அடுத்தது என்ன பண்ணலாம், ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்து ரைட் சைடு பீஸ் வச்சுக்கோங்க, அடுத்த சைடு வந்து லெஃப்ட் சைடு பீஸ் வச்சுக்கோங்க. ஷோல்டரில் கரெக்டாக அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். ஏன்னா அரை இன்ச் தான் தையலுக்காக விட்டுருக்கோம், அது அப்படியே தையல் போடுங்க. நெக்கில் வந்து நமக்கு லூஸ் வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நெக்கில் வந்து ஒரு ரஃப் தையல் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா ஷோல்டர் லூஸ் அந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ரஃப் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா கிராஸ் பீஸ் வந்து கொடுங்க. இந்த ரஃப் தையலுமே நீங்கள் வந்து இழுக்காம தான் போடணும். இப்போ நான் இழுக்காம தான் வந்து போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி ஒரு ரஃப் தையல் போட்டுட்டு நமக்கு என்ன ஆகும், கிராஸ் பீஸ் கொடுக்கும்போது கிளாத் வந்து அதிகம் இழுத்து வராது. இப்போ வந்து கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. அரை இன்ச் வந்து மடிச்சுட்டு நெக்கோட எட்ஜில் வந்து வச்சுட்டு கால் இன்ச் அளவுக்கு, அதாவது சிங்கிள் கைடு அளவுக்கு அப்படியே ஒரு தையல் போட்டுக்குங்க. இப்போ வந்து இந்த வளைவாக இருக்கிற இடத்துல மட்டும் வந்து சிசர் கட் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த உள்பக்கம் பிசுறு இருக்குது பாருங்கள், அந்த பிசுறு அளவுக்கு இந்த கிளாத் அப்படியே வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இழுக்காமல் மறுபடியும் வந்து மேலே வந்து தையல் போட்டுக்குங்க. இப்போ உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கிங்க. இது ரொம்ப கவனமாக கட் பண்ணணும், மெயின் கிளாத் மேலே வந்து படக்கூடாது. எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி முடித்த உடனே இதை அப்படியே உள்பக்கமாக மடிச்சுட்டு இழுக்காமல் லாங் ஸ்டிச் வந்து நான் வச்சுக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஹெம்மிங் பண்ண போகிறேன்.
அடுத்தது கிளாத்தை வந்து திருப்பிக்கிங்க. திருப்பிட்டு தையல் வந்து சிறியது பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஷோல்டர் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 2.25 இன்ச் வேணும். 2.25 இன்ச்சை கரெக்டாக வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மீதி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எனக்கு தையலுக்கு தான் வந்து இருக்குது. அடுத்தது ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு பேக் சைடு அப்படின்னா ஸ்லீவ்லேயும் இந்த சைடு பேக் சைடு வர்ற மாதிரி வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஷோல்டர் நேர் சிசர் கட் இருக்க மாதிரி கரெக்டாக வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து அப்படியே இன்ச் பை இன்ச்சாக வந்து செக் பண்ணிக்கிங்க. இதை நீங்கள் டைட்டாக பிடிச்சிட்டு செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த டிஃப்ரெண்ட்டும் வராது. கரெக்டாக வந்து தையல் வரும், அப் அண்ட் டவுன் வராது. ஷோல்டர் நேர் சிசர் கட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். அதே மாதிரி அடுத்த சைடு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்தோடனே ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஷோல்டர் தான் செக் பண்ணணும், எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது பார்த்துக்குங்க. 2.25 வேணும்னா 2.25 அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடில் லைட்டாக கொஞ்சம் கிராஸ் இருக்குது, அதை வந்து நேர் பண்ணி விட்டுறலாம். ஆம்ஹோல் சைடு பிசுரை வந்து இந்த சைடு வந்து திருப்பிக்கிங்க. இப்போ வந்து அடுத்த ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் நேர் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு அப்படியே நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு 1/2 இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்குங்க. இடுப்பு சுற்றளவு வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து 8.5 இன்ச் வந்து இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஹூக் பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எட்ஜில் இருந்தே வந்து எடுத்துக்குங்க. வி பட்டியில் மட்டும்தான் வந்து விட்டுட்டு அளவு எடுக்கணும். ஹூக் பட்டியில் எட்ஜில் இருந்தே வந்து அளவு எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தை வந்து உள் பக்கமாக வந்து மடிச்சுக்கலாம். பேக் சைடு வந்து எடுத்துக்கோங்க. பேக் சைடில் ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸுமே வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் கரெக்டாக நேராக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஸ்லீவ் ரவுண்டு வந்து நான் 5.75 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு. இந்த ஸ்லீவ் ரவுண்டு கரெக்டாக நேர் பண்ணிட்டு இந்த தையலை பேக் சைடு இருக்க தையலை நேராக அடுத்தது ஆம்ஹோல் சைடு அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த வளைவை கரெக்டாக நேராக எடுத்து விட்டுட்டு ஆம்ஹோல் அந்த தையல்ல இருந்தே வந்து அளவு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. 8.25 இன்ச் வேணும். எனக்கு கரெக்டாக அந்த நேர் வந்து சிசர் கட் வந்து இருக்குது, அதையும் நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த மூணு மார்க்கிங்கும் நேர் பண்ணி தான் நம்ம நேர் தையல் வந்து போடணும். இந்த சைடு ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. சைடு தையல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு பீஸ் இப்படி நேர் பண்ணும்போதே நமக்கு ஒரு நேர் தெரியும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். கரெக்டாக இதை நேர் பண்ணும்போது நமக்கு ஒரு நேர் லைன் வந்து இருக்குது. நான் இழுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஃபோல்டிங் வந்து தெரியும் பாருங்கள். அந்த நேர் நம்ம வந்து தையல் போட்டுக்கணும். இந்த மாதிரி இழுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு ஃபோல்டிங் வந்து தெரியும். அந்த ஃபோல்டிங் நேர் அப்படியே வந்து தையல் போட்டுக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு அது வந்து வரல அப்படின்னா நீங்கள் ஸ்கேல் வச்சுட்டு கூட இந்த மாதிரி லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நான் லைன் போட்டிருக்கேன், இருந்தாலும் இதை லைட்டாக நான் வந்து இழுத்து காமிக்கிறேன். அந்த ஃபோல்டிங் நேர் அப்படியே வந்து நமக்கு கரெக்டாக வரும். இப்போ இதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் ரவுண்டை வந்து வச்சுக்குங்க. ஒரு பேக் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது கொஞ்சம் தூரம் தையல் போட்ட உடனே இந்த சைடு திருப்பி பாருங்கள். இப்போ எனக்கு ரெண்டும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மாதிரி ரொம்ப கரெக்டாக வந்து இருக்குது. ஆனால் அடியில் இருக்கக்கூடிய இந்த தையல் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கமாக இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ இது ரெண்டும் எனக்கு கரெக்டாக இருக்குது. அதை அப்படியே நான் வந்து டைட் பண்ணி பிடிச்சிக்கிறேன். இதை கரெக்டாக நேராக வச்சுட்டு டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்றதையும் வந்து நேர் பண்ணணும். இப்போ இந்த ப்ளவுஸை வந்து நேர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நிறுத்தியே தையல் போடுங்க. அடுத்தது கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பட்டி அந்த அளவு வந்துருக்கு. அதை கரெக்டாக நேர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு தையல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக ப்ளஸ் மாதிரி வந்து இருக்குது. இதே மாதிரி அடுத்த சைடும் உள் பக்கம் வந்து மடிச்சுக்குங்க. பேக் சைடு வந்து மேலே இருக்க மாதிரி வந்து எடுத்துக்குங்க. இப்போ பேக் சைடில் தான் ஃபஸ்ட்டு நம்ம அளவு வந்து மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் லென்த்தை நேர் பண்ணிவிட்டு ஸ்லீவ் ரவுண்டையும் நேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதுதான் நீங்கள் சுருக்கம் இல்லாமல் ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு. ஆம்ஹோல் ரவுண்டு மார்க் பண்ணும்போது கீழே இருக்க இந்த தையல் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கமாக இருக்க மாதிரி எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு இந்த சைடு இந்த மாதிரி ஒரு ஃபிங்கர் கை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த வளைவு எல்லாமே வந்து கரெக்டாக நேராக எடுத்து விட்டுருங்க. இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நீங்கள் அப்படியே இன்ச் டேப் வச்சு அளந்து பாருங்கள். ஏன்னா ஆம்ஹோல் லூஸ் வருது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த சிசர் கட் நேரே வந்து கரெக்டாக வந்து இருக்குது. இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா கீழே எங்கள் தையல் இருக்குது. இந்த மூணு தையல் இந்த மாதிரி இழுத்து பிடிக்கும்போது நமக்கு கரெக்டாக நேர் தையலாக வந்து இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பட்டியில் மார்க்கிங் இருக்குது. இதை நேர் பண்ணி வச்சுட்டு தையல் போட்டுக்குங்க.
சைடு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டு தான் தையல் போடணும். lining blouse வந்து எப்படி தைச்சோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.